கோவில் அப்படின்றது எதுக்காக இந்த கோவில்களில் முதல் முதல்ல நிறுவனம் பண்ணது மகான்கள். ஏன் இந்த மகான்கள் இதை பண்ணான் அப்படின்னா, மனிதனுக்கு ஞானம் கடவுளை தேட வழி தெரியாது. அந்த தெரியாத காலகட்டத்தில் மனிதன் கடவுளையும் அடையணும். அவனுக்கு அந்த கடவுளுடைய எண்ணங்கள் உதயமாகணும். அப்போ அதுக்கு ஒரு கோவில் வேணும். கோவில் இல்லைன்னா அந்த எண்ணமே வராது. அப்போ அந்த இளமையிலிருந்து அந்த குழந்தைங்களை இட்டுன்னு போய் நம்ம என்ன சொல்கிறோம், இது நம்மளோட உயர்ந்த பொருள், இது கடவுள், உலகத்தையும் ஆளுது நம்மளையும் ஆளுது, நம்ம இதை கும்பிட்டா தான் நம்ம நல்லா இருப்போம் அப்படின்னு சொல்லி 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 அதுங்களுக்கு அதுவே மனசில் ஊறி போகுது. ஊறி போகும்போது, ஆனால் இவ்வளோ நாள் நான் 30 வருஷமாக கடவுளை கும்பிட்டேனே, பதில் கிடைக்கலையே, அப்போ வேறு ஏதோ ஒரு வழி இருக்கணும் அப்படின்னு தேடுறது தான் யோகம். அதனால தான் வேறு உலகத்தில் எந்த மதத்துலேயும் இப்படி கிடையாது. எல்லா மதத்துலேயும் ஒரு வழிபாடு. கிறிஸ்துவம் போனான்னா சர்ச்சில் போய் பாதிரியார் சொல்லுவார், அவர் சொல்கிறது ஒரு புக்கு வச்சுன்னு படிச்சு போட்டு வந்து வந்து கும்பிட்டுட்டு வந்துட வேண்டியது, அது ஒரு வழிபாடு. அதே மாதிரி முஸ்லீமில் போனீங்கன்னா வெள்ளிக்கிழமை தொழுகை இருக்கிற முஸ்லீமெல்லாம் அங்கே போயிட்டு அந்த புக்கில் இருந்ததை படிச்சுட்டு ஒப்பிச்சுட்டு வந்துடணும். ஆனால் கிறிஸ்துவனாக இருந்தாலும் முஸ்லீமாக இருந்தாலும் இந்துவாக இருந்தாலும் கும்பிடுற முறை ஒரே முறை. கடவுள் வேறு, மதம் வேறு, வேத நூல் வேறு, இருந்தாலும் கும்பிடுற முறை மனுஷன் ஒன்று தான் எல்லா மதத்துலேயுமே. ஏன்? இறைவன் உடலில் தான் இருக்கிறான்றது எல்லா மதத்துக்காரனும் உணர்ந்து இருக்கிறான். ஆனால் கண்டுபிடிக்க முடியல. அதை இந்து மதத்தில் அதை கண்டுபிடிச்சான், எப்படி போனால் கடவுளை அடையலான்ட்டு. நீ எந்த உயிரை கொண்டு இந்த உலகத்தில் வந்தையோ அந்த உயிரை கொண்டே இறைவனை அடையணும், உடலை கொண்டு அடைய முடியாது. எல்லா மதங்களும் உடலோட வழிபட்டு இருக்குது, இந்து மதத்தில் உயிரோட வழிபட்டு இருக்கிறான். இதுதான் வித்தியாசம். இந்த பக்குவம் மற்ற மதத்துக்கு வரல. ஆனால் எல்லா மகான்களும் அதை சொல்லியிருக்கிறான். ஆனால் அந்த மதவாதிங்க அதை எடுத்துக்கல, புரியல அவங்களுக்கு. இப்போ ஒன்றும் இல்லை, பைபிளில் சொல்லு, தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும் சொல்லுது. தட்டுங்கள் திறக்கப்படணும், இவங்க என்ன பண்ணுறாங்க, ஊரா முட்டு விட்டு கதவு உங்களை தட்டின்னுக்கிறாங்க இல்லையா? ஆனால் அவர் அதை சொல்லலை. மரணத்தின் பாவத்தின் சம்பளம் மரணம்ன்றாரு. எது பாவம்? அப்படிப்பட்ட பாவத்தின் மரணத்தின் சம்பளம் பாவம்னா இயேசுநாதருக்கு ஏன் மரணம் வரணும்? இதெல்லாம் புரியாம வேத கிளாஸ் நடத்தின்னுக்கிறாங்க. அவர் சொன்னது தட்டுறா, புருவத்தை தட்டுறான்றார், மூச்சை போய் அங்கே குத்துடான்றாரு. ஆனா இவன் ஊரா மட்டும் கதவை தட்டின்னுக்கிறான். அதனால இது திறந்தால் நீ இறைவன் இருக்கிறான்டா, நீ கேட்டதெல்லாம் கிடைக்கண்டான்னு அவர் சொல்றாரு.
இயேசுநாதர் சொன்னது தவறு இல்லை, ஆனா பின்பற்றவங்க தவறா பின்பற்றின்னு இருக்கிறாங்க இல்லையா? எல்லா மதங்களும் எல்லா நல்ல வழிகளை சொல்லிக்கிறாங்க ஞானிகள். ஆனா இந்த மனுஷன் ஆசை இல்லாத அடைய முடியறதில்லை அவனா, அதனால அவனுக்கு ஏற்ற மாதிரி வழிபட்டுன்னுக்கிறாங்க. ஆனா இந்து மதத்தில் அப்படி இல்லை, நேராக அதை அடையறதுக்கு வழி வச்சுக்கிறான். இப்போ ஐயப்பன் கோயிலுக்கு போனால் சரங்குத்தி அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அதை என்ன பண்ணின்னுக்கிறாங்க அவங்கன்னா, ஒரு இதயத்தை இங்கிருந்து அங்கே அடிக்கிறது, அதுக்கு பேர் சரங்குத்தி. நம்ம புக்கு எழுதிக்கிறோம், சரம் பார்த்தால் பரம் பார்க்கலாம் அப்படின்னு. சரமன்னா உயிர், பரமன்னா இறைவன் இருக்கிறார். அப்ப நீ உன் உயிரை பார்த்தா தாண்டா நீ இறைவனை பார்க்க முடியுன்றதுக்கு தான் அந்த சரம் பார்த்தால் பரம் பார்க்கலாம்னு எழுதிக்கிறோம். அந்த சரம் தான் அங்கே சரம் குத்தின்றான். அதை அங்கே குத்தக்கூடாது, உடலுக்குள்ள குத்தணும். இதை தான் பைபிளில் அவர் சொல்றாரு, தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும். இதை திறந்துட்டீங்கன்னா 9 வாசல் மூடிக்கிண்டா ஒரு வாசல் இறைவனுடைய வாசல் தான், நீ கேட்கறதெல்லாம் இறைவன் கொடுப்பான்டான்னு ஏசு சொல்றாரு. ஆனால் அதை ஊரா மட்டும் வீட்டு கதவுங்களை தட்டிங்கிறாங்க. காரணம் என்னன்னா அறிய முடியல. பகட்டான தெய்வ வழிபாட்டில் உண்மையை தெரிஞ்சிக்கவே முடியாது. ஊடுருவி போனால் தான் உண்மையை உணர முடியும். அதனால் அப்படி போனீங்கன்னா இறை வழிபாடு அடையலாமா? அதனால் எந்த விஷயமும் மூடத்தனமாக இருந்தாலும் அறிவாளித்தனமாக இருந்தாலும் ஒரே இடத்துல இருந்து உண்மையை தேடு. அப்போதான் உனக்கு தெளிவு கிடைக்கும், உண்மையும் புரியும். ஆனால் கண்ட இடத்துல போய் தேடினா என்கிட்ட வந்தால் நான் ஒன்று சொல்லுவேன், இன்னொருத்தர்கிட்ட போனால் அவருக்கு ஏற்ற மாதிரி சொல்லுவார், இன்னொருத்தர்கிட்ட போனால் அவருக்கு ஏற்ற மாதிரி. கட்சியில் நீ எதையுமே கேட்க முடியாத போயிடுவேன். என்கிட்ட அங்கே உபதேசம் வாங்கின, இங்கே உபதேசம் இங்கே வராதிங்கன்ட்டுவேன். ஏன்னா அங்கேயே இருங்கோ, உண்மையை தேடுங்க. அங்கே அவர் ஒன்று சொல்லியிருப்பார், இங்கே நான் வந்தால் ஒன்று சொல்லுவேன், ஒன்று ரெண்டையும் போட்டு குழப்பின்னு நீ உருப்படாத போடுவேன். அதனால் இங்கே வராதிங்க. இது கட்சி கிடையாது, ஆன்மீகம். ஊடுருவி போகிறவனுக்கு மட்டும்தான் இது இடம், பொழுதுபோக்கத்துக்கு இது இடம் இல்லை. அதனால் உண்மையை தேடுறவனுக்கு சொல்லிக் கொடுக்கணும், எல்லாரும் புரிஞ்சுக்கணும். அந்த ஆசை உண்டு எனக்கு இல்லையா? அப்படி அதுக்காக தான் இவ்வளோ பேசின்னு இருக்கிறோம்.
ஆத்மானம் சாமி.
சாமி, நம்ம வீட்டில் யோகம் பண்ணுறோம்.
ஆ
நம்ம வீட்டில் சாமிக்கு கோயிலுக்கு போகலாம் வா, போய் சாமி கும்பிடலான்றாங்க. நம்ம போகாமல் இருக்கலாமா? போனோம்ல. ஏன்னா வந்து போகலன்னா நம்மளுக்கு ஒரு கர்வம் வருது இல்லைங்க. அந்த கர்வம் இருக்கக்கூடாது இல்லை. நம்ம அவங்க கூப்பிட்டா நம்ம போகணும். ஏன்னா அந்த கர்வம் நம்ம கிட்ட இருக்கக்கூடாது. போனோமா அவங்க கும்பிட்றாங்களா, அவங்க கூட நம்ம இருக்கணும். அதனால கேட்குறேன் நான், போகலாமா?
போனால் அடுத்த வேளை சாப்பாடு நல்லாயிருக்கும், போகலன்னா நல்லா தான் வரும்.
ஏன்னா அது நம்ம போகலன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அவங்க ஒரு கர்வத்தில் இருக்கிறாங்கன்னு நினைப்பாங்க. அந்த கர்வம் வந்து நம்ம கிட்ட இருக்கக்கூடாது. அதனால கேட்குறேன்.
போகலாம் போகலாம் சாமி.
நம்ம ஒரு குடும்பத்தில் இருக்கிறோம். நாம் வந்து சில விஷயங்களை செஞ்சு காட்டும்போது தான் நம்ம பிள்ளைங்களுக்கோ நான் அடுத்தடுத்து இருக்கிறவங்களோ அதை தொடர்ந்து பண்ணுவாங்க. நாம் வந்து எதுவுமே தெரியாது, ஏதோ கொஞ்சம் தெரிஞ்சிருக்கு, அதை இன்னும் நல்லா பண்ணணும்னு தான் நம்மளோட நோக்கம். ஆனால் இப்போ நமக்குள்ள ஐயா வந்து சாமி இல்லைன்ட்டார், அதனால் இனிமேல் நாம சாமி இல்லை, கோயிலுக்குள்ளெல்லாம் போகக்கூடாது அப்படின்னு போயிட்டோம்னா அது தப்பாயிடும்.
ஆமாம் சாமி,
நான் போய் என் பிள்ளைக்கு சொல்லணும், இதான்ப்பா சாமி, இவர் பேர் இது, இவர் இதெல்லாம் பண்ணாருன்னு நான் சொல்லணும். அவனுக்கு ஒரு காலம் வரும், அவனுக்கு ஒரு பக்குவம் வரும்போது அப்பா ஏன் சொன்னார் அன்றைக்கி அதை சொன்னது உண்மையான அவன் கேள்வி கேட்பான். அப்போ அதையே மாற்றி சொல்லலாம். அப்போ இப்போ நான் என்ன பண்ணணும், பாடம் வாங்கிட்டேன் கோயிலுக்கு போகலாமான்னா போகணும்.
ஆமாம் சாமி,
ஆனால் சாமி யாருன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ போகிறது யாருக்குன்னா பொண்டாட்டிக்காகவும் பிள்ளைக்காகவும்.
ஆமாம் சாமி.
இல்லைன்னா வீடு ரணகலமாயிடும், பாடமும் பண்ண முடியாது.
அதே போல் சாமி கிரிவலம்னு போகிறாங்க சாமி. கிரிவலம் நான் பார்ப்பேன். நான் வயசானவங்க முடியாதவங்க மலையை சுற்றுவாங்க. நான் நினைப்பேன், நான் அவங்களே பற்றி அவங்க சாமி எங்கே இருக்குது அவங்களுக்குள்ளேயே நினைக்கணும், அவங்க யோசிக்கணும். இருக்கிற வயசு வரைக்கும் அவங்க ஆடிட்டு அதுக்கப்புறமேட்டு மலையை சுற்றுறாங்க. அதில் என்ன பிரயோஜனம் இருக்குது அதான் யோசிக்க வேண்டியதாக இருக்குல்ல
சரி, இப்போ இந்த ஞானம் உங்களுக்கு எப்போ வந்தது?
சாமி.
இப்போ இந்த புரிதல் உங்களுக்கு எப்போ வந்தது சாமி?
இல்லை சாமி, இல்லை சாமி,
குழந்தையிலேருந்தே வந்ததா? எப்போ வந்தது? எத்தனை வருஷம் ஆகுது? எத்தனை மாதம் ஆகுது?
நம்ம ஐயாவோட யூடியூப்பை பார்த்தா சாமி ஒரு 3 மாதம் ஒரு உபதேசம் வாங்கிட்டேன் நான்.
அது புரியுதுங்களா? அப்போ உங்களுக்கு ஒரு நாள் வந்து உங்களுக்கு ஒரு பக்கம் வந்த மாதிரி இந்த உலகத்தில் படைச்ச எல்லாருக்கும் ஒரு நாளுக்கு சாமி. அந்த நாள் வரும்போது அவங்க புரிஞ்சுப்பாங்க, இவங்களை பற்றி நம்ம கவலையே படக்கூடாது, நாம் என்ன பண்ண போகிறோம், எப்படி போக போகிறோம் அப்படின்ற ஒரு நோக்கம் தான் இருக்கணும்.
ஆமாம் சாமி. அது
அவங்கள பற்றியோ இவங்கள பற்றியோ சுற்றுறவங்க சுற்றுட்டோம். ஐயா சொல்லுவார், தலையை சுத்த தெரியாத எல்லாரும் மலையை சுற்றி தான் ஆகணும்.
ஆமாம் சார். ஆமாம் சாமி.
அவங்கள போய் நம்ம ஏன் சுற்றுறோன்னு கேட்க முடியாது.
ஆ ஆமாம் ஆமாம் சாமி.
அதை சுற்றினா தான் அவங்களுக்கு நிம்மதி.
ஆமாம்
எப்பாடா பௌர்ணமி போய் கிரிவலம் போய் வந்த பிறகு தான் சிறப்பாக இருக்குதுன்னு ஒருத்தர் நம்பிட்டானா அதை போய் யார் உடைக்கிறது?
சாமி. இன்னொன்று, இது கிரிவலன்றாங்க, கோயிலுக்கு போகிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. பண்ணிட்டு வந்து வீட்டில் வந்து பொய் பேசுறது, புறம் பேசுறது எல்லாம் பேசுகிறாங்க. அப்புறமேட்டு நீ கோயிலுக்கு போய் என்ன பிரயோஜனம் இருக்குன்னு கேட்குறேன் நான். இதில் இந்த நம்ம யோகன்னு வந்துட்டா பொய் புறம் பேச திருட்டு கிருட்டு எதுவுமே இருக்கக்கூடாது. அது உன் மனசை கட்டுப்படுத்தணும். அந்த கட்டுப்படுத்தாமல் நான் கோயிலுக்கு போயிட்டு நான் அதை பண்ணேன் இதை பண்ணேன் இதை பண்ணேன் என்ன பிரயோஜனம் இருக்குன்னு கேட்குறேன் நான். சொல், செயல், சிந்தனை. இப்போ நம்ம ஒரு தியானத்தில் உட்காடுறோம். தியானத்தில் உட்காந்து பண்ணுறப்போ நம்மளுக்கு சொல்கிற செயல் இங்கே தான் இருக்குது. ஏன்னா தியானத்தில் உட்காரப்ப செயல் இங்கே தான் இருக்குது, ஆனால் சிந்தனை வேறு இடத்துல இருக்குது. அந்த சிந்தனை பண்ணுறப்ப நம்ம வந்து செயல் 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 எங்கே இருக்கோ சிந்தனை எங்கே இருக்கணும். அந்த சிந்தனையே பற்றி நம்ம தியானத்தையுமே நினச்சிருந்தா ஒன்றுமே இல்லை. அதே போல் சொல்லு வந்து ஒருத்தர்கிட்ட பேசிக்கிட்டே இருப்போம். இப்போ அங்கே போய் அதை செய்யணும் இதை செய்யணும், சொல் இங்கே இருக்கும், சொல் அங்கே இருக்கும், செயல் வேறு, சிந்தனை வேறு வேறு இருக்குல்ல.
அதே போல் வந்து நம்ம சில பேர் சொல்கிறாங்க, எனக்கு தியானம் பண்ணுறேன் சிந்தனை வரமாட்டுதுன்றாங்க. நம்ம வந்து அதை நினைக்கணும்ல, நம்ம தியானத்தில் உட்கார சிந்தனை எங்கே இருக்கோ அங்கே தான் செயல், அங்கே இருக்கோ அங்கே தான் சிந்தனை இருக்குன்னு யோசிக்கணும். அதை கேட்குறேன், அதான் கரெக்டில்.
இந்த மாதிரி சொல்லியிருக்காரு சாமி, யார்கிட்டையும் சொல்லிட்டு போய் குழப்பி விட்றாதீங்க. இங்கே சிந்திக்கிற நேரமே கிடையாது. பாடம் பண்ணுறவங்க யாருக்குமே சிந்திக்கிற தகுதி இருக்கக்கூடாது. சிந்திக்கிறதெல்லாம் எப்போ? புலனோட மனசு உறவாடும் போது தான் சிந்தனையும் செயலெல்லாம். அங்கே சிந்தனையும் இல்லை, செயலும் இல்லை. நம்ம நியூட்ரல் ஆகிடணும். வண்டி கீரில் இருக்கும்போது ஓடும், நியூட்ரல் ஆச்சுன்னா ஓடுமா? நம்ம பண்ணக்கூடிய பாடம் இது வரைக்கும் அந்த கீரில் இருக்கிற மாதிரி அதை நோக்கி ஓடணும், இதை நோக்கி ஓடணும்னு ஓடணும். இங்கே நாம் என்ன பண்ணுறோன்னா, நம்ம மனசு எதையும் சிந்திக்கவும் கூடாது, அங்கே எந்த செயலும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு விஷயந்தான் நம்ம இங்கே பண்ணுறோம். இங்கே சிந்திக்கவே வேலை இல்லை, சொன்னதை பண்ணணுன்றது தான். இங்கே வரல வந்துச்சுன்னு சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஏன்னா இந்த பாடங்கள் ஏற்கனவே ஒருத்தர் சாப்பிட்டுட்டு அதோட ருசி என்னன்னு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம கொடுத்துட்டாரு. நாம் அதை பரிசோதிக்கிற தகுதி நமக்கு கிடையாது. வரல வந்துச்சுன்னு கேட்குற அருகதை நமக்கு கிடையாது. நாம் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். அவர் சொல்லிட்டாரு நான் செய்வேன் அப்படின்னு நான் போனேன்னா அதனால் நான் அறுவடை பண்ணுறது அதிகமாயினே இருக்கும். சரிங்களா?
சரி சார்.
நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். யோசனை இல்லாமல் உங்களால் நிற்க முடிஞ்சால் அன்றைக்கி தான் நீங்கள் பாடம் பண்ணுறீங்க. புரியுதுங்களா?
சரி சரிங்க சார்.
செயல் ஒன்றும் யோசனை ஒன்றுமா இருந்தால் நாம் ஏற்கனவே வெளியே வாழ்ந்த வாழ்க்கையை தான் இங்கே வாழ்ந்தால் அது அர்த்தமே கிடையாது.
சரிங்க சார்.
புரியுதுங்களா?
சரிங்க சார்.
கவனம். இந்த மாதிரி யாருக்கும் சொல்ல வேண்டாம்.
ஓகே சார். சரி, நன்றி சார்.
நன்றி, நன்றி சாமி. ஆத்மா.